Hi friends, வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery guessing numbers தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வின்வின் லாட்ரியில் ஏழு டபிள்யூ எழுநூற்றி எண்பத்தி நாலாவது குழுக்கள் நண்பர்களே. அதை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டு இரநூத்தி பத்து அடிச்சிருக்காங்க. நானூற்றி தொண்ணூறு இரநூத்தி பத்து. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம் தான். ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுத்துருக்கோங்க நம்ம ஒரு கிளான்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க நம்ம பார்க்குறதுக்கும் முன்னாடி மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட ஆதரவு நமக்கு தேவை. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிற சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற கமெண்டில் தான் நம்ம பெரிய விஷயமே ஓடிட்டுருக்கு. மறக்காமல் கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. நீங்கள் என்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்கிறத நம்ம பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன ரிசல்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னாக்கு ஒரு கிளான்ஸ் சொல்லிடுறேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பரில் பூஜ்ஜியம் யூஸ் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்த்தா தெரியும் கண்டிப்பாக. இதில் வந்து வந்து புக்கு மாற்றிட்டதோ அவ காரண காரணத்தினால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதை எடுத்து காமிக்க முடியல. ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டு வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வின் பண்ணி கொடுத்துருக்கேன். ஏ போர்டில் வந்து வின் ஆகிருக்கு. அதே மாதிரி பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பூஜ்ஜியம் வின் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது நல்ல ஒரு அருமையான ரெண்டு கேஸும் நல்ல ஒரு கேஸ் கொடுத்துருக்கோம். ஒன்றுங்கிற நம்பர் நம்ம யூஸ் பண்ணல. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் நம்பர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கனெக்ஷனை வின் பண்ணியிருக்கு நண்பர்களே. ஸோ மறக்க வேண்டாம், இதோட காம்பினேஷன் நம்ம கொடுக்காம விட்டாச்சு. ஓவராலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டெய்லியுமே செவன்ட்டி பர்சன்ட் தான் வின் ஆகிட்டு இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வின் ஆகிறதுக்கு உண்டான முயற்சி இன்றைக்கி எடுத்திருக்கேன். பார்க்கலாம் வாங்க, என்ன முயற்சி எடுத்துருப்போங்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன கொடுத்துருக்காங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முருகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் பூஜ்ஜியம் கொடுத்துருந்தாருங்க. ரெண்டுமே அழகாக பாஸ் ஆகிருக்குங்க. மற்ற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நம்மளோட பேஸ் பண்ணி தான் கமெண்ட் கொடுத்துருக்கிறீங்க. உண்மையாலுமே பாஸ் ஆகாட்டியும் நல்ல ஒரு கெஸ்ஸிங் நம்பர்ஸ் தான் கொடுத்துருக்கீங்க. இது வந்து மிஷின் தேர்ந்தெடுப்புங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொதப்பிடுச்சு, மாறிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு கொடுத்துருந்தோம், பவர் நம்பர் பூஜ்ஜியம் கொடுத்துருந்தோம், ரெண்டுமே அழகாக பாஸ் ஆயிருக்கு. ஒன்று மட்டும் தாங்க மிஸ் ஆயிடுச்சு. இங்கே முருகன் வந்து ஒன்று கொடுத்துட்டாருங்க. அடுத்து செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது மூணு ஏழுங்கிற நம்பர் கொடுத்துருக்காரு. முத்து கிருஷ்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழும் பூஜ்ஜியம் கொடுத்துருக்காருங்க. பூஜ்ஜியம் அழகாக பாஸ் ஆயிருக்கு. அனாய்டு பேஸ்பால் ராஜா வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது மூணு ஏழு ஒன்பது. ஹல்க் ஆண்டனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஆறு ஒன்பது கொடுத்துருக்காருங்க. குபரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு அஞ்சு ஆறு கொடுத்துருக்காருங்க.
அபீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று கொடுத்துருக்காருங்க. ஏழு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று கொடுத்துருக்காருங்க. ஏழு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் ஒன்றுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாக்ஸ் நம்பராக பாஸ் ஆகிருக்கு. அஞ்சு double double five seven five கொடுத்துருக்காருங்க. அடுத்து ஜாஸ்மின் ரோஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எழுபத் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஆறு அறுபத்தி எட்டுங்கிற நம்பர் கொடுத்துருக்கார். ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. கண்ணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐநூற்றி இருபத்தி மூணு, அதில் ரெண்டு மட்டும் பாஸ் ஆகிருக்கு. நீங்கள் பதிமூணு கொடுத்துருக்காருங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நூற்றி முப்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு கொடுத்துருக்காருங்க. இதில் இந்த போர்டில் ஒன்று மட்டும் பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி ஓமனா செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஒன்பது மூணு ஏழு ஆல் போர்டில் கொடுத்துருக்காங்க. அபூங்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டும் அஞ்சும் கொடுத்துருக்காங்க. குமார் மலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு கொடுத்துருக்காங்க. மனோஜ் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு ஏழு கொடுத்துருக்காருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முரளி விக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று எட்டும் கொடுத்துருக்காருங்க. ஆல் போர்டில் ஒன்று அழகாக பாஸ் ஆகிருக்கு. ஹேமா பெரு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அஞ்சு பூஜ்ஜியம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏழு பூஜ்ஜியம் முப்பத்தி மூணுலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஏழு பூஜ்ஜியம் வந்து நல்லா அழகாக யூஸ் ஆகிருக்கு. சிவகுமார் சிவன் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு அஞ்சு கொடுத்துருக்காருங்க. இருந்தால் நல்ல ஒரு கெஸிங் நம்பர் தான். பெரியசாமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் எட்டும் ஆறும் கொடுத்துருக்காரு. திருப்பதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் ஏழு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லக்ஷ்மிவதி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பூஜ்ஜியம் யூஸ் பண்ணியிருக்காருங்க. பூஜ்ஜியம் பாஸ் ஆயிருக்கு. பூஜ்ஜியம் நாற்பத்தேழு ஐநூற்றி நாற்பத்தி ஏழு கொடுத்துருக்காருங்க. பூஜ்ஜியம் பாஸ் ஆயிருக்கு. மோகன் எஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு மூணு பூஜ்ஜியம் கொடுத்துருக்காருங்க. பூஜ்ஜியம் பாஸ். மகாராஜா வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கொடுத்துருக்காருங்க. எஸ்டிடி ஷரீஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எட்நூற்றி இருபத்தஞ்சு கொடுத்துருக்காருங்க. அதில் ரெண்டு பாஸ் ஆயிருக்கு. அன்பு வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரெண்டு பாஸ் ஆயிருக்கு. வாசு ரெட்டி வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு ஒன்பது கொடுத்துருக்காருங்க. மணி ஸ்டூடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஒன்று கொடுத்துருக்காருங்க. இதில் ஒன்று பாஸ் ஆயிருக்கு. ஏழு மூணு ஆல் போர்டில் கொடுத்துருக்காருங்க. எம்பிஆர் மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி எண்பத்தி எட்டு கொடுத்துருக்கார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு ஒயிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டு மட்டும் பாஸ் ஆயிருக்கு. ராஜா ராஜா வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி ஏழு. பிரகாஷ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. சதி சசி சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது கொடுத்துருக்காங்க. மனோர மோகன்ராஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்நூற்றி எழுபத்தி நாலு. குமார் கே வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு. சரண்யா வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி நாலு, இதில் ஒன்று பாஸ் ஆயிருக்கு. பவித்ரா அப்படின்னு நல்ல வேறு லெவல் தான். நூற்றி ரெண்டாக இருந்திருந்ததுனாக்க பாக்ஸ் நம்பர் பாஸ் ஆகியிருந்திருக்கும் அழகாகவே. நூற்றி ஏழு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரோஸ்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இருபத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டும் ஃபஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கெஸிங் நம்பர் தான் இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் சரவணன் வந்து டூ ஃபோர் கொடுத்துருக்காருங்க. ரெண்டு பாஸ் ஆயிருக்கு. மேகலா சீனிவாசன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுநூற்றி முப்பதில் பூஜ்ஜியம் பாஸ் ஆயிருக்கு. சி போர்டு வந்து பாஸ் பண்ணி கொடு வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. அஜித் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோரும் செவன் கொடுத்துருக்காங்க. சிதம்பரம் செல்வராஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜீரோ ஒன்று வந்து பார்த்தீங்க ஃபோர் டிஜிட் நம்பரில் ஃபஸ்ட்டு டிஜிட்டாக ஃபஸ்ட்டு ரெண்டு டிஜிட்டாக கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது லாஸ்ட் ரெண்டு டிஜிட்டாக வந்து ஏசி வின்னாக இருந்திருக்கும், சரி பிசி வின்னாக இருந்திருக்கும்.
பில்லா இன்ஃபன் வந்து பார்த்தீங்கன்னாக்க முந்நூற்றி எழுபத்தி மூணு முந்நூற்றி அறுபத்தி ஏழு. அசோகன் கோவிந்தராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க முந்நூற்றி எழுபது கொடுத்துருக்காருங்க. பூஜ்ஜியம் அழகாக பாஸ் ஆகிருக்கு. சி போர்டு வின் ஆயிருக்கு. அதே மாதிரி தக்ஷ் தசநாதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பது தொண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது முப்பத்தி மூணு கொடுத்துருக்காருங்க. செல்வ கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்று. இதில் வந்து ஏ போர்டும் பாஸு, இதில் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டு இது யூஸ் பண்ணியிருக்காருங்க. ஏ போர்டு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். தொண்ணூற்றி மூணு பதிமூணு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு நாற்பத்தி நாற்பத்தி மூணு அறுபத்தி ஒன்பது கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்க கங்காதுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்றும் ரெண்டும் கொடுத்துருக்காருங்க. ஒன்று ரெண்டும் பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டாக இருந்தனாக்கா அழகாக பாஸ் ஆகியிருந்திருக்கும். நல்ல ஒரு கெஸிங் நம்பர் தான். தரணி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு நாலு கொடுத்துருக்காங்க ஆல் போர்டில். குடாம்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டுக்கு பூஜ்ஜியம் கொடுத்துருக்காரு, சி போர்டுக்கு எட்டு ரெண்டு எட்டும் கொடுத்துருக்காருங்க. இருந்தாலும் அவரோட பூஜ்ஜியம் கால்குலேஷன் ரெண்டோட கால்குலேஷன்லாம் மின் ஆயிருக்கு. உண்மையிலே சூப்பர், நல்ல ஒரு கமெண்ட் தான். தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டுக்கு ரெண்டு கொடுத்துருக்காரு, ஒன்றும் கொடுத்துருக்காருங்க. நூற்றி எண்பத்தி ரெண்டு நூற்றி ரெண்டாக இருந்து பாக்ஸ் நம்பராக இருந்தாலும் சக்ஸஸ் ஆகியிருந்திருக்கும். இருந்தாலும் அவரோட நா நம்பர் காம்பினேஷன் வந்து சூப்பர் நம்பர் கொடுத்துருக்காருங்க. தலை ரமேஷ் நன்றி. செல்வநாயகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பூஜ்ஜியம் இருபத்தி ஒன்று கொடுத்துருந்தாலும் அவருக்கும் அதே மாதிரி பாஸ் ஆகியிருந்திருக்கும். ரெண்டு ஒன்றும் பக்கத்து பக்கத்து நம்பர் யூஸ் பண்ணியிருக்கார். ஸோ அதில் அவரோட க கால்குலேஷன் படியும் நம்மளோட கால்குலேஷன் படி ஏசி வின் ஆகி ஏபி வின் ஆயிருக்கு. ஆனால் அவர் பிசியில் கொடுத்துருக்கார். நல்ல ஒரு கமெண்ட் தான் உண்மையாலுமே. கௌதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி அறுபத்தி எட்டு. ராஜ் ராஜசேகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத் இருபது நாற்பத்தி ஏழு கொடுத்துருக்காருங்க. இருபது வந்து நாலு டிஜிட் நம்பருக்கு ஃப்ரண்டில் வச்சுருக்காருங்க. பேக்கில் வச்சுருந்தாருன்னா அருமையான கெஸ்ஸிங்காக இருந்திருக்கும். Thanks friends, thanks for your comments. உண்மையாலுமே பொறுமையாக கமெண்ட் கொடுத்துட்டு அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி நண்பர்களே. உண்மையாலுமே இன்னும் மேலும் மேலும் நிறைய கமெண்ட்ஸ் கொடுங்க, அப்போ தான் நமக்கு கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்கும். உண்மையாலுமே நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் ஓவராலாக கிட்டத்தட்ட எனக்கோட ரிசல்ட்டும் உங்களோட ரிசல்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ்லேயே தான் முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் நாளைக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கலாம் நம்பிக்கையோடு அந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நமக்கு வின்வின் லாட்டரியில் என்ன நம்பர் வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வின்வின் லாட்டரியில் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏபிசி நம்பர்ஸில் என்னென்ன வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க ஏஎன் பிஎன்சி நம்பர்ஸில் ஏ போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு வரதுக்கு உண்டான வாய்ப்பு, பி போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு வரதுக்கு உண்டான வாய்ப்பும், சி போர்டு வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஒன்பது வரதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கில் இருக்கிற நம்பருங்க. உங்களோட கணக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணலாம், இல்லைனா விட்டுடலாம். அதே மாதிரி பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி எட்டுக்கும் பூஜ்ஜியத்துக்கும் வாய்ப்பு அதிகம். ஸோ கண்டிப்பாக அந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் இம்பார்ட்டன்ட் தான். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் கால மனசில் வச்சு எடுத்துக்கலாம்.
இதில் எல்லா நம்பர் நான் எப்போதுமே சொல்கிற ஒரு விஷயம் தான். இதில் எல்லா நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ஷனாக கொடுப்போம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நம்பர் கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதிலேருந்து நம்ம ஒரு நம்பர் செலக்ட் பண்ணோம் அப்படின்னா, இதிலேருந்து ஒரு நம்பர் செலக்ட் பண்ணோம் அப்படின்னா, இதுலேருந்து ஒரு நம்பர் செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் ரிவர்ஸில் எல்லா வகையிலையும் செலக்ட் பண்ணி எடுத்தோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இதிலேருந்து நான் ரெண்டு எடுத்துக்கிறேன், மறுபடியும் இன்றைக்கும் ரெண்டா, மறுபடியும் ரெண்டே எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. எட்டு எடுத்துக்கலாம், இங்கே பூஜ்ஜியத்துக்கு பதிலாக எட்டு எடுத்துக்கலாம். இங்கேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு எடுத்துக்கலாம். இதோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி அறுபத்தி எட்டு, அறுநூற்றி இருபத்தி எட்டு, அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு, ஆறு எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு, அறுநூற்றி இருபத்தெட்டு இந்த மாதிரி காம்பினேஷன் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே சக்ஸஸ் ஆகும். ஸோ இந்த நம்பர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எட்நூற்றி இருபத்தெட்டு அப்படின்னாக்க ஒன்று சேர்த்துக்கலாம் அப்படின்னா எட்நூற்றி பதினெட்டு ஆகிக்கலாம். ஸோ ஆறு அறுநூற்றி பதினெட்டு ஆகிக்கலாம். ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கணக்கில் வச்சுக்கோங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது என்னோட கணக்கில் இருக்கிறனால உங்கள் கணக்கு வழக்கில் இது இருக்கட்டும், மனசில் இருக்கட்டும்ங்கிற விஷயத்துக்காக சொல்கிற ஒரு நம்பர் மட்டும்தான். மற்றபடி எந்த ஒரு விஷயம் இல்லைங்க. இதுதான் எக்ஸாக்டாக வரணுமா அப்படிங்கிற விஷயம் இல்லை. இந்த மாதிரி ஏபிசி நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கணக்குல இருந்ததுன்னா அது கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க, மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. ஏக்கு என்ன வரும், பிக்கு என்ன வரும், சிக்கு என்ன வரும் நம்பர் கொடுத்துருங்க நண்பர்களே. அதே மாதிரி ஏபிசி நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டிஜிட் மிக்சிங் நம்பர்ஸ் என்னென்ன இன்றைக்கி வரதுக்குண்டான வாய்ப்பு, என்னோட கணக்கில் இருக்கிற வாய்ப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பருக்குள்ளே வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏபிசி நம்பர்ஸில் ஏபிசி த்ரீ டிஜிட் மிக்சிங்கில் இரநூத்தி ஐம்பத்தி நாலு, எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது, நானூற்றி முப்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஐநூற்றி முப்பத்தி எட்டு, தொ எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு, பூஜ்ஜியம் இருபத்தி ஏழு, நூற்றி இருபது இந்த நம்பர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிவர்ஸில் அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இரநூத்தி பத்துங்கிற நம்பரை வந்து பார்த்திங்கன்னா ரிவர்ஸில் அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நிறைய நாள் அடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் இந்த நம்பரை மறக்க வேண்டாம் நண்பர்களே, கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அறுநூற்றி ரெண்டு, முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ரொம்ப வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அது இந்த நாள் இந்த மாதிரி நம்பர் அமையிறதுக்குண்டான சான்சஸ், இரநூத்தி ஐம்பத்தி நாலு அமையிறதுக்குண்டான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி பூஜ்ஜியம் இருபத்தி ஏழு வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர், அதுவும் இல்லாமல் பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணக்கூடிய நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாலு நம்பரையும் பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் உங்களுக்கு வர நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெக்வஸ்ட்டு தான். இதிலேருந்து நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு மார்னிங் போடுற வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லபடியாக கொடுத்தோம்னா அன்றைக்கி வந்த மாதிரி ரிசல்ட் நல்ல ரிசல்ட் எடுக்க முடியும். அப்படின்னால நம்ம டேரக்ட் ரிசல்ட் எடுக்கணுங்க தான் கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பேஸ்டு ஆன் the luck. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்கு எவ்வளோ தூரம் இருக்கோ அந்த அளவுக்கு தான் நமக்கு சான்சஸாக கிடைக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மறக்காமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டீல் பண்ணிங்க அப்படின்னா, கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் விளையாண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரண்டி நம்பரில் ஏபிபிசி ஏசி கேரண்டி நம்பர், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிக்ஸ் பேஸ் பண்ணி எடுக்கிற நம்பர் தான் அந்த நம்பர். இந்த மாதிரி ட்ரிக்ஸில் வரதுக்குண்டான வாய்ப்புகள், அதாவது ரெண்டு வந்து அது கூட என்ன நிற்கும் அப்படின்னா அஞ்சு நிற்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, ஏழு வந்து அது கூட மூணு நிற்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் இருபத்தஞ்சு எழுபத்தி மூணு தொண்ணூத்தஞ்சு பன்னெண்டு முப்பத்தி எட்டு தொண்ணூற்றி நாலு பூஜ்ஜியம் ஏழு இருபது ஐம்பத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் எதாக இருந்தாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வர நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கல கணக்குகளில் இருக்கிற நம்பர் தான். அதில் வந்து பூஜ்ஜியம் ரெண்டு இதோட காம்பினேஷன் வர நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது ரெண்டையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டீல் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு நம்பர் நான் டிக் பண்ணி கொடுத்துருக்கேன். இதில் நாலு நம்பரை டீல் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்போதுமே நம்ம கொடுக்குற பவர் சான்சஸே இல்லாமல் தான் வந்துட்டு இருக்குது எப்போதுமே. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொடுத்துருக்க பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி பூஜ்ஜியம் பன்னெண்டு ஐநூற்றி முப்பத்தஞ்சு இரநூத்தி தொண்ணூறு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பரும் இதுலேருந்து ஒரு நம்பரும் நம்ம கொடுத்துருக்க கேலண்டர் கெஸ்ட்லேருந்தும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பர் செலக்ட் பண்ணோம் அப்படின்னா த்ரீ நம்பர்ஸ் வந்துடும். இந்த த்ரீ நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக்சிங் கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தஞ்சு இரநூத்தி தொண்ணூறு இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பரில் கொடுக்குறோம். அதே மாதிரி கேலண்டர் கெஸ் படி பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி என்ன நம்பர் வரும்ன்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா கேலண்டர் கெஸ் படி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க எட்டு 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 வருதுங்க. அதனால் ட்ரிபிள் எயிட் வரக்கூடான ஒரு பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இரநூத்தி அறுபத்தி எட்டு வரக்குண்டான ஒரு வாய்ப்பும் இரநூத்தி ஐம்பத்தி எட்டு வரக்குண்டான வாய்ப்பும் இருக்குது. பக்கத்து பக்கத்து நம்பர் தான் இருந்தாலும் கண்டிப்பாக இது ரெண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர். உங்கள் கணக்குல இது எந்த இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இல்லைனாக்க இல்லைன்னு சொல்லிட்டு நோன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க, மறக்க வேண்டாம். உங்களை நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்க போகிறது ஆல் போர்டு. ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்க இன்றைக்கி வரதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் எட்டுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது வந்து உங்களோட நம்பர், நம்மளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸோட நம்பர், நீங்கள் கொடுக்குற நம்பர் தான் இந்த நம்பர். இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் என்ன வரும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. Best of luck friends, best of luck for all. இந்த வீடியோ பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்களை சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho T V. Thank you friends, bye bye friends.